மெத்தையிலே உடலனை பழமனைத்த பாவையினை அருகிழுத்து நெஞ்சனைத்து காதலிலே நினைவனைத்து நினைவனைத்த உலகத்தின் உற ஒழித்து கொஞ்ச வைத்து கொஞ்சிமது சுவை குடித்து குறையாத இன்பத்தில் திளைக்கும் நாளில் பிஞ்சுமண பிள்ளைகளில் ஒன்று ரெண்டு விட்டால் அப்பப்பா என்ன தொல்லை அதுவரைக்கும் மனையாவாள் அன்னையாகி அடுத்தபடி தான் என்னை கவனிக்கின்றாள் எதுவரைக்கும் இது போகும் குழந்தை தின்றே இருக்கின்ற மீதியையே தரும் வரைக்கும் அதுவரைக்கும் பசி என்பேன் அம்மா என்பேன் அழுகிறது குழந்தை சற்று பொறுப்பீர் என்பார் மதுவரைக்கும் இதழாளின் முத்தங்கூட மக்களுக்கே முதலில் பின் எனக்கும் கொஞ்சம் நள்ளிரவில் பிள்ளையெல்லாம் தூங்கும் போது நடத்திடுவோம் சுகப்பாடம் என நினைந்து மெல்லமண மாதரசின் அருகில் சென்று மெய் தீண்டி வாயென்பேன் அவளும் நெஞ்சம் உள்ளவள்தான் ஆகையினால் எழுவாள் பிள்ளை துள்ளி துள்ளியெழும் ஓலமிடும் தோல்வி தோல்வி கள்ளணையோர் தேள்கடித்த கதையும் காதற்கதை நடுவே பிள்ளைகளும் கதையும் ஒன்றே சிந்நேரம் பொறுத்திருப்பேன் அன்னைய அந்த சிறுகுளவி தனையாற்றி தூங்க வைத்து பொன்னடியை மெல்லெடுத்து வருவாள் காதல் பொறுக்காமல் தாவியவள் தன் நினைவை மறுக்குங்கால் மீண்டும் பிள்ளை தாவி வரும் கூவியலும் அம்மா என்னும் என் நிலையில் நான் இருந்த போதும் என்னை இடுப்பொடிய தள்ளிவிட்டு மகனை பார்ப்பாள் முத்தமிட போவேன் நான் பிள்ளை வந்து முட்டாதே கொன்னிடுவேன் என்னும் காதல் முத்தத்தை முட்டுதலாய் நினைக்கும் பிள்ளை முக்காடு போட்டு தன் தாயை காக்கும் சித்திரத்தால் புன்னகைப்பாள் அந்த முத்தம் சிதறாமல் அவனுக்கே போகும் தீர்ந்த பாத்திரமாய் நானிருப்பேன் தென்றல் வந்து பத்தினி போல் எண்ணுதலை தொட்டு போகும் கண்ணல்ல கனியல்ல என்பாள் என்பால் கற்றதெல்லாம் மகனுக்கு கறந்து வைப்பாள் மண்ணல்ல மரமல்ல கணவன் கொஞ்சம் மகனைத்தான் விட்டு விட்டு வாயே என்பேன் பொன்னல்ல பொருளல்ல எனக்கு பிள்ளை போதும் என்ற சொல்வாள் இந்த கண்ணெல்லாம் நான் கொஞ்சம் தனித்திருந்தால் கருவாகி உருவாகி வருவதேது காதலுக்கு வழி வைத்து கருவை சாத்த கதவொன்று கண்டறிய கவிஞன் சொன்னான் காதலுக்கு வழி வைத்து கருவை சாத்த கதவொன்று கண்டறிய கவிஞன் சொன்னான் காதலுக்கே கதவாகி பிள்ளையெல்லாம் கதவடைப்பு செய்வதனால் தானே சொன்னான் வேதனை மெய்தீண்டி மகிழுதற்கு வேண்டும் ஒரு பிள்ளை என தவங்கிடந்தால் சோதனைக்கு வந்தது போல் பிள்ளை துண்டித்து போட்டதடா காதல் வாழ்வை மெய்தீண்டி மகிழுதற்கு வேண்டும் ஒரு பிள்ளை என தவங்கிடந்தால் பிள்ளை துண்டித்து போட்டதடா காதல் வாழ்வை மனைவியெனில் மனை என்றே இருக்க வேண்டும் மகன் வந்து அன்னை என மாறிவிட்டால் திணை விதைத்து வினையறுத்த கதைதான் அப்பா சிறுதுளியும் அவள் நெஞ்சம் நமக்கென்றில்லை மனைவிளக்க ஒன்று வேண்டுமென்றால் வயது அறுபது ஆகுங்கால் வரட்டும் போதும் இனி சகியோம் ஆடவர்கள் எழுந்து வாரேன் இன்று முதல் பிள்ளைகளை எதிர்ப்போம் நாமே